أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون.
எங்கள் யா ஹபீப், எல்லோரும் போற்றும் இறை தூதரே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفرقان النعيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا بما كانوا يجمعون. قال نبينا صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين، أو كما قال.
தொட தொடக்கம் உன் பெயரால் அல்லாஹ், தொடர்வதும் உன் அருளால். அடக்கம் அனைத்துமே உனக்குள்ளே, நீ அடக்கமாயிடுவாய் என் மனதுள்ளே. யா அல்லாஹ், என் உரையை தொடக்கையிலும் உன் அருளே, தொடர்கையிலும் உன் நினைவே, வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியில் நடக்கையிலும் உன் நினைவே, வாடி வதங்கி வந்து படுக்கையில் கிடக்கையிலும் உன் நினைவே, என் இறுதி மூச்சை அடக்கையிலும் உன் நினைவே, என் உடலை பிறர் தூக்கி சுமக்கையிலும் உன் நினைவே, பிறர் சூழ அடக்கையிலும் உன் நினைவை தாயா அல்லாஹ். விழுகின்ற போதெல்லாம் எழுகின்ற ஆற்றலை தருகின்ற உனக்கே எல்லா புகழும். ஒத்தஹையாத் உலகில் உள்ளோர் அனைவருக்கும் என்றாலும் தீனோரை அத்தஹையாத் விரலாக உயர்த்தி அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இலட்சியம் இதயத்தில் மிகைக்க, இறைவன் புகழ் நாவில் ஒலிக்க, இலக்கியமறை இகத்தில் மணக்க, இரட்சக நாமம் அகத்தில் சுரக்க, வாழ்வில் வளம் கொளிக்க, சீரிய முறையில் வணிகம் சிறக்க, கூறிய மதிகோலயத்தில் மிகைக்க, வரலாறு மலர்கள் விரிக்க, வாழ்வு பிரச்சனைக்கு வழி வகுத்தார்களே வள்ளல் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி புகழ்ந்து, சீரழிந்த பால்மணலை செப்பனிட்டு, செங்குருதி நீர்ப்பாய்ச்சி செம்மையாக்கி, வீரர்களின் எலும்புகளை நாட்டி வைத்து, விசை மிகுந்த நரம்புகளால் வேலி கட்டி, ஈரமுள்ள தசைக்கூலை எருவாய் கொட்டி, இன்னுயிரா மூச்சு தன்னை தெண்டலாக்கி, இந்த இஸ்லாமியை பரிசீலிக்க துணிந்து நின்ற சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், இமாம்கள், ஒலியுல்லாக்கள், உலமாக்கள், மூமின்கள் அனைவரையும் போற்றி புகழ்ந்து அவருடைய நல்லாசையை பெற்றவனாக எனதுரைக்கு வருகின்றேன். எண்ணும் போதெல்லாம் என் கண்முன்னே தோன்றி கனிவோடு பேசி கனி கொள்ளுவதில் காட்சியளித்து என் எண்ணத்திலும் இம்மண்ணகத்திலும் மங்காத புகழோடு வாழும் கண்ணியமும் புண்ணியமும் நிறைந்த இக்கூட்டத்தின் தலைவர் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றிய மஜ்லிஸ் உலமாவின் செயலாளர் அவர்களே, எனக்கு பின்னால் உரையாற்ற இருக்கின்ற மௌலானா மௌல்வி அல் ஹாஜி பி ஏ ஹாஜா மொயினுத்தீன் ஹஸ்ரத் அவர்களே, மற்றும் சீருரையாற்ற தொலை தூரத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய ஷபீர் ஷபீலுர் ரஷாதினுடைய பேராசிரியர் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பெரியார்களே, வாலிப நண்பர்களே, சிறார்களே, அல்லாஹுடைய பேரருளால் மஜ்லிஸ் உலமா சார்பில் குழப்பங்களுக்கு பதிலளிக்கும் முகமாக முந்தி ஒரு கூட்டம் திரளான முறையிலே நாம் நடத்தினோம். அதற்கு பின்னால் இரண்டாவது பதிலுரையாக இக்கூட்டம் நடத்தப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் ஒரு மகாநாடை நடத்தப்பட இருக்கின்றது. இந்த கூட்டங்கள் எல்லாம் ஏன் இப்பொழுது நமக்கு மத்தியிலே குழப்பவாதிகள் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்க வந்தாச்சு.
முதல்ல வலிமார்களை பற்றி பேசினான், ரெண்டாவது இமாம்களை பற்றி பேசினான், இப்போ சஹாபாக்களை பற்றி பேசினான், இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மீலாது விழா தேவையா என்று கேட்கக்கூடிய சூழ்நிலையில் வந்துட்டான். கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டும் போது, குல் பி ஃபضலில்லாஹி வ பி ரஹ்மத்திஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நபியே சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய ஃபضலையும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் கொண்டு, இந்த இரண்டையும் கொண்டு நீங்கள் சந்தோஷம் அடைய வேண்டுமா என்று அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அவனுடைய அருமறையாம் தித்திக்கும் திருமறையிலே கோடிட்டு காட்டுகின்றான். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மற்றொரு ஆயத்திலே ரஹ்மத்துல் லில் ஆலமீன் என்று குறிப்பிட்டு காட்டுகின்றான். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகுக்கு வருகை தந்தது ஒரு பெரிய ரஹ்மத்து. அந்த ரஹ்மத்தை கொண்டு சந்தோஷம் அடைவது தான் மீலாது நாளா மீலாது விழாவின் வெளிப்பாடு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே அவருடைய சிறப்பை சொல்வதற்கே கூட்டமில்லை என்றால், கூட்டம் கூடக்கூடாது என்றால், நிச்சயமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதே கால் புணர்வு கொண்டவர்களாக இந்த குழப்பவாதிகள் இருக்கின்றார்கள் என்றால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், மூமீன்களில் கோழைகள் இருக்கலாம், ஆனால் பொய்யர்கள் இருக்க மாட்டார்கள் என்று. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொய்யர்கள் மூமின்களில் ஏற்பட மாட்டார்கள் என்று கூறிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று விஷயங்களுக்கு பொய் சொல்லலாம் என்ற அனுமதியும் வழங்கியிருக்கின்றார்கள். ஒன்று, அதாவது பிணங்கி இருக்கக்கூடிய இரு சகோதரர்களை இணைப்பதற்காக பொய்யை உபயோகிக்கலாம். கணவன் மனைவிக்கு மத்தியிலே அதாவது பிணக்கை விட்டு நீக்கிக் கொள்வதற்காக பொய்யை உபயோகிக்கலாம். இரண்டாவது, யுத்த களங்களிலே பொய்யை உபயோகிக்கலாம் என்று மூன்று விஷயங்களிலே பொய்யை உபயோகிப்பதற்கு மார்க்கம் அனுமதி வழங்கியிருக்கின்றது. இது ஏன் என்றால், இருவர்கள் பிணங்கி இருப்பார்கள், அவர்கள் ஒற்றுமையாக திகழ வேண்டும் என்பதற்காக அந்த இடத்தில் பொய் சொல்வதற்கு அனுமதி இருக்கின்றது. கணவன் மனைவி மத்தியிலே பிணக்கு ஏற்பட்டு பிளவு ஏற்படுத்தக்கூடாது, அவர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்கு பொய் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. யுத்தங்களிலே பிளவு ஏற்பட்டு யுத்தத்திலே வலுவில்லாத நிலை ஏற்பட்டு விடக்கூடாது, நம்முடைய படைபலத்தை உயர்த்தி காட்டுவதற்காக யுத்த காலத்தில் கூட பொய்யை உபயோகிப்பதற்கு அனுமதி இருக்கின்றது. ஆனால் இவ்வாறு பிளவு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக பொய் சொல்வதற்கே மார்க்கம் அனுமதிக்கும் போது இவர்கள் பிளவை ஏற்படுத்துவதற்கே உற்பத்தியாயிருக்கின்றார்கள் என்றால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த கூட்டத்தினுடைய கொள்கை என்ன? அவர்கள் சமுதாயத்தை பிளவுபடுத்த வேண்டும், சமுதாயத்தின் மத்தியிலே ஒற்றுமை இல்லாத நிலை ஏற்படுத்த வேண்டும். ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டார்கள், யா அல்லாஹ், என்னுடைய சமுதாயத்தை ஒட்டுமொத்தமான அழிவினை ஏற்படுத்தி விடாதே, திடீர் அழிவுகளை என்னுடைய சமுதாயத்துக்கு ஏற்படுத்தி விடாதே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த துஆவை கபூல் செய்தான். இரண்டாவது, எனது சமுதாயத்தை அதாவது நாய் பன்றிகளாக உருமாற்றுதலை ஏற்படுத்தாத என்று கேட்டார்கள். அதையும் அல்லாஹ் கபூல் செய்தான். என்னுடைய சமுதாயத்தின் மத்தியிலே பிறர் அழிக்கக்கூடிய நிலை ஏற்படுத்தி விடாதே என்று கேட்கும்போது அதற்கும் அல்லாஹ் உன்னுடைய சமுதாயத்தை ஏனைய சமுதாயங்கள் அழிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படாது. ஏனென்றால் உலகத்திலே அறுபது நாடுகளிலே இஸ்லாமிய கொடி பறக்கின்றன. ஆனால் வல்லரசுகளாக இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் இஸ்லாத்தை அழிப்பதற்கு எத்தனைக்கின்றதே தவிர இஸ்லாத்தை அழிக்க முடியாத ஒரு நிலை ஏற்படுகின்றது. ஆனால் உங்களுக்குள்ளாலேயே உங்களுக்கு மத்தியிலே அழிவு ஏற்படும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தினார்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்கள் காலத்திலிருந்து உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் யாரை கொண்டு கொல்லப்பட்டார்கள்? இஸ்லாமியர்களால் கொல்லப்பட்டார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை கொன்றவன் யார்? ஒரு முஸ்லீம். அதற்கு பின்னால் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொல்லப்பட்டது அதாவது முஸ்லிம்களால். இவ்வாறு எண்ணற்ற லட்சக்கணக்கான பேர்கள் முஸ்லிம்களுக்குள்ளேயே பிளவை ஏற்படுத்தி அவர்களுக்குள்ளால் அழிந்த ஒரு வரலாற்றை நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். அதுபோன்று நமக்கு மத்தியிலே பிளவினை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த கூட்டம் வந்திருக்கின்றது. இந்த கூட்டத்தினர்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா எடுக்கக்கூடாது என்று சொல்கின்றார்கள் என்றால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும்போது இன்னல்லாஹு மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. நானும் என்னுடைய அமரர்களும் உங்களுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுகின்றோம். ஓ ஈமான் கொண்டவர்களே, நீங்களும் சொல்லுங்கள் என்று சொல்லுகின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிலிருந்து நபீனா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வரை எண்ணற்ற நபிமார்கள் வந்தார்கள். எந்த நபியின் மீதும் நானும் என்னுடைய அமரர்களும் ஸலவாத்து சொல்லுகின்றோம், நீங்களும் சொல்லுங்கள் என்று சொல்லவில்லை. ஈருலக சர்தாராகிய இம்ரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வே மீலாது விழா கொண்டாடுகின்றான் என்றால் நிச்சயமாக நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். ஒரு நாள் வரும், ஒரு கட்டம், அன்று அல்லாஹ் என்று பெயர் சொல்லவே ஆள் இருக்காது. கியாம நாள், கியாம நாளில் எல்லாம் அழிந்துவிடும். குல்லு மன் அலைஹா ஃபான் வயபகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹ்வை தவிர, அல்லாஹ்வுடைய திருமுகத்தை தவிர எதுவுமே உலகத்தில் இருக்காது. அந்த சூழ்நிலையில் கூட அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் இருந்து கொண்டிருக்கும், அவர்களுடைய ஸலவாத் இருந்து கொண்டிருக்கும், அவர்களை அல்லாஹ் புகழ்ந்து கொண்டிருப்பான். சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் என்று பேர் சொல்லாத அந்த நிலையில் கூட அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் ஸலவாத்து சொல்லிக் கொண்டிருப்பான் என்றால் நிச்சயமாக அத்தகைய சிறப்பிற்குரிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மீலாது விழா எடுக்கக்கூடாது என்று சொல்கின்றார்கள் என்றால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெருமானாருடைய பிரியம் உள்ளத்தில் மேய்க்கும் போதுதான் நம்முடைய வாயளவிலே அவர்களை பற்றி நல்ல வார்த்தைகள் வரும். ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், லா யுமினு அஹதுக்கும் அத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாஸ் அஜ்மாயின். ஒரு முஃமின் உண்மை மூமினாக முடியாது அவனுடைய உள்ளத்தில் என்னுடைய பிரியம் தன்னுடைய தாயை விட, தந்தையை விட, மனைவி மக்களை விட, உற்றார் உறவினர்களை விட, உலக மக்கள் அனைவரை விட என்னுடைய பிரியம் மிகைத்திருக்க வேண்டும். அப்படி மிகைத்திருந்தால் தான் அவன் உண்மை மூமின் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோடிட்டு காட்டுகின்றார்கள் என்றால் பெருமானாருடைய பிரியமே இல்லாத இவர்களெல்லாம் உண்மை மூமின்களா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே அவர்களுக்கு பதில் அளிக்கும் முகமாகத்தான் இது போன்ற கூட்டங்கள் கூட்டப்படுகின்றன. இந்த கூட்டத்தின் வாயிலாக அவர்களுக்கு எண்ணற்ற வினாக்களுக்கும் அதிகமான முறையிலே பதில் சொல்ல நம்முடைய ஷபீலுர் ரஷாத் ஹசரத் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். எனக்கு பின்னாலும் மௌலவி அவர்கள் பேச இருக்கின்றார்கள். என்னுடைய உடல்நிலையோ தொண்டையோ ஒத்து வரவில்லை. ஆகவே உங்களுக்கு மத்தியிலே அதிகமாக பேச வேண்டும் என்று நினைத்திருந்தேன். என்னுடைய உடல்நிலை தோதுவாக இல்லாத காரணமாக இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.